வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோக்குள்ளே ஒரு கதைங்க, கதை சொல்ல போகிறேன். இந்த அம்மாவுக்கு வேலையே இல்லை, கதை கதையாக சொல்லுதுன்னு நினைக்கிறீங்களா? கேளுங்க, உங்களுக்கு பிடிக்கும். ஒரு கிராமம், கிராமத்தில் ஒரு கோயில், ஒரு அம்மன் கோயில். அந்த அம்மன் கோயிலுக்கு தெருவெல்லாம் சுற்றிக்கிட்டு போனால் 3 கிலோமீட்ரு வரும். குறுக்கு பாதை, அதாவது ஒரு சவுக்கத்தோப்பு இதெல்லாம் ஒத்தையடி பாதை வரும். அது வழியாக போனீங்கன்னா 1 கிலோமீட்ரு வரும். ஜனங்க என்ன பண்ணாங்க, 3 கிலோமீட்ரு சுற்றணுமேன்னு சொல்லிட்டு ஒத்தையடி பாதை வழியாக போயிட்டு வருவாங்க. அந்த வழியில் பார்த்திங்கன்னா ஒரு துஷ்டமான ஒரு விலங்கு, விலங்குன்னு சொன்ன, அதாவது மனித ரூபத்தில் விலங்குன்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல, ஒரு விலங்கு, அது என்னன்னு தெரியல, ஒரு அமானுஷ்யம் மாதிரி மிரட்டிக்கிட்டு ஒரு குரங்கு எப்போ எப்படி வந்து தாக்கும்னு தெரியாது. அது வந்து வந்துட்டு போயிட்டு அடிக்கடி மக்களை மிரட்டிக்கிட்டு, அதனால் அந்த வழியில் யாருமே அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க. அந்த பக்கமாக போகாத, சுற்றி தான் போவாங்க. ஒரு நாள் ஒரு சாமியார் வந்துட்டு, இங்கே கோயில் கேள்விப்பட்டால் சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க, எப்படிம்மா போகிறதுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்கிட்ட கேட்குறாங்க. அந்த சாமியார் கேட்கும்போது மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோயிலுக்கு 2 வழி இருக்குது ஐயா, இந்த ஒத்தையடி பாதை வழியாக போனால் 1 கிலோமீட்டரில் போயிடலாம், இப்படி போகுது பாருங்கள் மெயின் ரோடு, சுற்றி போகணும், அது வழியாக போனால் 3 கிலோமீட்ரு சார், நீங்கள் எப்படி போகணுன்னு நினைக்கிறீங்களோ போகலாம், ஆனால் இந்த வழியாக போனால் உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து சார். ஆபத்துங்க ஐயா. என்ன ஆபத்து, என்னம்மா என்னங்க பிரச்சனைன்னு? இல்லை, ஒரு குரங்கு இருக்குது, அது ரொம்ப நாளாக அந்த இடத்துல பதுங்கி இருக்குது, திடீர்னு வந்து ஜனங்களை தாக்குதல் பண்ணுது, கடிச்சு வச்சிடுது, பிடிச்சி கையில் உள்ள பையை எடுத்துகிட்டு போயிடுது, அதனால் அச்சமாக இருக்குது, யாருமே அந்த வழியாக போகிறதில்ல, நீங்கள் அப்படியே போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அவர் போகிறாரு. இந்த குரங்கு கொஞ்சம் தூரம் தொலைவு போனதுமே அந்த குரங்கு நடு வழியில் உட்காந்துட்டு இவரையே பார்த்துட்டு உட்காந்துருக்கு.
இந்த வழியாக யாருமே வர்றதில்லை, நீங்கள் யாருங்க ஐயான்னு அந்த குரங்கு கேட்க, ஆமாம் நீ ஏன் ஜனங்களெல்லாம் மிரட்டுற, அதுங்க பையன் அவங்க வச்சுருக்கிற கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் பிடுங்கி தூக்கி போட்டுறியா, துரத்துறியா, கடிக்கிறியா, ஏன் ஜனங்களை அச்சுறுத்துற, அதனால தான் பயந்துட்டு இந்த வழியாக யாருமே வரமாட்டேங்கிறாங்க, நான் துணிச்சலாக வந்தேன். முதல்ல நீனு ஜாமான் பையெல்லாம் பிடுங்கிறத நிறுத்து, கடிக்கிறத நிறுத்து, துரத்தாத, சாதுவாயிருன்னு சொல்லிட்டு அந்த சுவாமி போயிட்டார். கோயிலுக்கு போயிட்டார், தரிசனம் பண்ணிவிட்டு ஊருக்கு போயிட்டார். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு கொஞ்ச நாள் கழித்து திரும்ப அந்த சாமியார் திரும்ப அந்த கோயிலுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாரு. அந்த ஒத்தையடி பாதையில் ஜனங்க போயிட்டு வந்துட்டு ஜெகஜோதியாக இருக்கு. என்னடா இவ்வளோ கூட்டம் இப்படி போயிட்டுருக்குது, இந்த வழியாக யாருமே போகிறதில்ல. அங்கே ஒரு குரங்குல இருந்துகிட்டு இருந்தது அனுமான், அதை வந்து எல்லாரும் பயமுறுத்திகிட்டு இருந்தது, பயந்துட்டு போக மாட்டாங்க. இப்போ எல்லாரும் சகஜமாக போயிட்டுருக்காங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் பார்ப்போம் அந்த வழியான்னு சொல்லிட்டு அவரும் போகிறார். போகும்போது அந்த குரங்கை தேடி பார்க்குறாரு. ஒரு இடத்துல அப்படியே நோய்வாய்ப்பட்டு உடம்பெல்லாம் காயமாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கு. கிட்ட போய் கேட்குறாரு, என்னாச்சு, நீ தான் வீரனாச்சே, எல்லாரையும் விரட்டுவியே, எல்லாரையும் கடிப்ப, அவங்கள்ட்ட உள்ள திங்ஸ் எல்லாம் பிடுங்கிட்டு போயிடுவியே, என்னாச்சு உனக்கு, ஏன் அப்படி ஓரமாக ஒதுங்கி உக்காந்துருக்க? நீங்கள் தானே சாமி சொன்னீங்க யாரையும் துரத்தக்கூடாது கடிக்கக்கூடாதுன்னு. சொன்னதான், இல்லைன்னு சொல்லலை. தற்காப்பு, உனக்குன்னு ஒரு தற்காப்பு வேணும்ல, உனக்குன்னு ஒரு மனிதாபிமானம், உன்னுடைய கவலைகளை உன்னுடைய கஷ்டம் வரும்போது நீ என்ன பண்ணணும், நீ எதிர்த்து நின்று உன்னோட உன் உடம்புக்காக நீ போராடணும். அதை ஒன்றும் நான் வந்து தடுக்க சொல்லலையே, உன்னை தாக்க வந்தாங்கன்னா நீ தடுக்கணும்னு தானே சொன்னேன். இப்போ கல்லடி வாங்கிட்டு உட்காந்துருக்குற, மேலெல்லாம் காயமான்னு சொல்லிட்டு காயத்தெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு,
சொல்லு.
பயப்படாத, சரியா போயிடும் எல்லாம். நீ என்ன பண்ணுற, இனிமே வந்து உன்னை
சாமியாரு.
எல்லாரும் தாக்க வந்தாங்கன்னா அவங்கள விரட்டு,
சாமியாரு.
எல்லாரையும் விரட்டு,
சாமியாரு.
குரங்கு வந்து உனக்குன்னு ஒரு எல்லாத்தையும் கல்லடி வாங்கிட்டு இருக்கியே, உனக்குன்னு ஒரு பாதுகாப்பு வேண்டாமா? உன்னை தாக்க வர்றவங்கள மட்டும் நீ துரத்து, நீ ஏன் வந்து ஜனங்களை துரத்தாத? அப்படி தான் நான் சொல்லிட்டு போனேன். நீ உன்னை அடிக்கும் போது நீ ஏன் எதிர்த்து நிற்கலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமி போயிட்டாராம். திரும்ப அந்த குரங்கு நல்லபடியாக போயிட்டு சாதுவாக ஆயிடுச்சு. யாரும் தாக்கிறதில்ல. அது அது வழியாக அது பார்த்துட்ருக்க ஜனங்க போயிட்டுருக்காங்க. இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னு கேட்குறீங்களா? நம்ம சாதுவாக இருக்கணும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, நாம் வந்து அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதுங்க. அதே இது நமக்கு தொந்தரவு வந்துச்சுன்னா நாம் என்ன பண்ணணும்னா, தற்காப்பு கலை மாதிரி நமக்கு தாக்குதல் நடந்துன்னா நம்ம எதிர்த்து போராடணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? தன்னம்பிக்கையோடு இருக்கணும். யார் நம்மளை எதிர்த்து நின்னாலும் போராடணும். கோழைத்தனமாக இருக்கக்கூடாது. சில பேர் கோழையாக இருக்காங்கல்ல, யார் யார் திட்டுறாங்க, மிதிக்கிறாங்க, நம்மளை குனிய குனிய குட்டுறாங்க, அப்படிலாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாடம். இந்த கதையை வந்து ஒரு பாடங்க. நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்க வேண்டியதுதான். எதிரிங்கள்ட்டேருந்து நம்ம பாதுகாத்துக்கணும். நமக்கு எதிரி யாரும் கிடையாது. இருந்தாலும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, பயன்படுத்திக்கிறாங்க. கோழையாக இருக்கிறவங்கள பயன்படுத்திக்கிறாங்கல்ல, அதுலேருந்து இதை வந்து நம்ம விழிப்புணர்வு மாதிரி எடுத்துக்கணும். நேர்மையாக இருக்கணும். நம்ம நேர்மையாக இருந்தால் நமக்கு யாரும் எதிரி கிடையாது. இருந்தாலும் சில பேர் கோழைத்தனமாக இருக்காங்க. அந்த கோழைத்தனமாக இருக்காதீங்க. எடுத்துக்காட்டுக்காக தான் இந்த ஸ்டோரி. என்னுடைய வீடியோலாம் பார்க்குறீங்களா? என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க, முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துட்ருக்குறவங்க லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.